தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். டிசம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் வருகின்ற நாட்கள் அடுத்த ஒரு மூணு நாட்களுக்கு பரவலாக மழை இருக்க போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெறப்போகிறது, எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாம், வரக்கூடிய நாட்கள் மழை இருக்குமா, வடகிழக்கு பருவமழை முடிஞ்சாங்கிற ஒரு தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். முதல்ல செயற்கைக்கோள் படத்துலேருந்து நம்ம தொட தொடங்கலாம். இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், அதாவது அந்தமானுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு வலுவான மழை மேகங்கள் காணப்பட்டு வருகிறது. தமிழக கடல் பகுதியிலும் குறிப்பாக நம்ம கடலூர், காரைக்கால் மற்றும் புதுச்சேரியொட்டி ஒரு வலுவான மழை மேகங்கள் உருவாகி வருகிறது. இந்த நே நேரத்தில் இலங்கைக்கு கீ கீழே, அதாவது தென்கிழக்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. அந்த காற்று சுழற்சி காரணமாக ஒரு வலு குறைந்த கிழக்கு திசை காற்று நம்மளுடைய டெல்டா கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களை நோக்கி வீசப்போகிறது வருகின்ற நாட்களில். இந்த ஒரு நிகழ்வு தெற்கு இலங்கை கீழே, அதாவது இலங்கைக்கு கீழே இருக்கிறனால நம்ம இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மட்டும் எதிர்பார்க்கிறோம். இன்கேஸ் இந்த ஒரு நிகழ்வு ஒரு இலங்கையை ஒட்டி நீடிச்சிருந்ததா இல்லை இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நீடிச்சிருந்ததுன்னா நம்ம வட மாவட்டங்களை எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நிகழ்வு கீழே நீடிக்கிறதுனால நம்ம வட மாவட்டங்களுக்கு மழையை எதிர்பார்க்க முடியாது. நாளைக்கு ஒரு நாள், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு பரவலாக லேசான மழை வட மாவட்டங்களில் இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்கள் செவ்வாய் புதன்கிழமை அந்த இரண்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. இந்த ஒரு நிகழ்வு நம்ம நம்ம செயற்கைக்கோள் படத்தில் பார்த்துட்டு இப்போ நீங்கள் காற்று வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், இலங்கைக்கு கீழே நீடித்து வருகிறது. இந்த ஒரு காற்றோடைய ஈர்ப்பு மற்றும் காற்றோடைய பயணமும் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களை நோக்கி, அதாவது கடலூர்லேருந்து கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதிக்கு ஒரு சாதகமான நிலையில் இருக்குது. இது வந்து கடந்த காலகட்டங்களில் இதே மாதிரி இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இரு இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்கள்லையும் இது போன்ற ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுபோல் தான் இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி நம்மளுடைய தெற்கு இலங்கை கீழே வந்துட்டுனா நீடிக்கிறதுனால இந்த ஒரு நிகழ்வு நமக்கு தம் மழை கொடுக்க போகிறது. இதனால் எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும்? அதிகமாக நம்ம மழை பெறக்கூடிய மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம இந்த கடலோர பகுதிகள், டெல்டா கடலோர பகுதிகளான நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த மாவட்டங்கள், மயிலாடுதுறை மாவட்டங்கள், இந்த மூணு மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது மழை ஆரம்பிக்கிறது கடலூர் மாவட்டத்திலேருந்து தான். அதனால் அந்த மாவட்டங்களுக்கு மழை கிடைக்குமாங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதே நம்ம உள் மாவட்டங்களான நம்ம அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருச்சி இந்த மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம பெருசாக வந்து கனமழை எதிர்பார்க்கறது முடியாது. ஒரு லேசான முதல் மிதமான மழை ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மிதமான மழை இருக்கக்கூடும். பெரும்பாலான இடங்களில் லேசான மழை மட்டும்தான் இருக்கக்கூடும். இதே தென் மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ஆல்ரெடி நம்ம டெல்டா மாவட்டங்கள்லேருந்து மழை தொடங்குதுன்னு சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்களுக்கும் நம்மளுடைய ராமநாதபுரம், அதே போல் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த ஒரு மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும் நம்ம ஒரு சிறப்பான மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கூடுதல் சிறப்பாக தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டங்கள் இந்த ஒரு நான்கு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அல்லது புதன்கிழமை அன்னைக்கு ஒரு பரவலாக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்குள்ளேயும் மழை இருக்குது. ஆனால் அந்த இரண்டு நாட்களுக்குள்ளே என்றைக்காவது ஒரு நாள் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த வலுவான கிழக்கு திசை காற்று, இந்த ஒரு கிழக்கு திசை காற்றும் இந்த வறண்ட காற்றும் ஒன்று சேர்ந்து வலுவான மழை மேகங்களை உருவாக்கும். அதனால் படிப்படியாக மேலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே குறைஞ்சிக்கிட்டே வரும். அதாவது கடலூரில் தொடங்குற மழை, கடலூரில் மழை பெய்யுதுன்னா நாளை கடலூரில் மழை இருக்காது. அடுத்து நாகப்பட்டினத்தில் மழை இருக்காது. அடுத்து தூத்துக்குடியில் மழை இருக்காது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு படிப்படியாக மேலேருந்து குறையக்கூடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இறுதியாக நம்ம தென் மாவட்டங்களில் தான் முடிவுக்கு வரும். அந்த தென் மாவட்டங்களில் முடிவுக்கு வரும்போது நம்ம தென் மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு சுற்றுலா மழை உண்டு. இந்த ஒரு சுற்றுமழை நம்ம ரெண்டாம் தேதி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சுற்றுமழை ஏழாம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் உண்டு. பொங்கல் வரைக்கும் ஒரு நல்ல மழை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஜூ ஜனவரி மாதம் இயல்பை விட கூடுதலான மழையை நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. அது எப்படிங்கிறத நம்ம போக போக அடுத்தடுத்த கிழக்கு திசை காற்றை பொறுத்து மழை இருக்கக்கூடும். அது நம்ம அடுத்தடுத்த சுற்று மழையில் நம்ம வந்து இன்னும் ப்ரீஃபாக பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மட்டும்தான் இந்த ஒரு மழை பயன் தரும். வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்காதீங்க. அதே போல் வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களான ஈரோடு, அதே போல் நம்மளுடைய சேலம் இந்த மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களையும் பெருசாக மழை எதிர்பார்க்காதீங்க. அந்த மாவட்டங்கள்னால் ஒரு லேசான மழை கிடைக்கிறதே பெருசு. லேசான மழை கிடைச்சாலும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யல மழை பெய்யலன்னு யாரும் சொல்ல முடியாது. கிடைக்கிற இதுக்கு மேலே கிடைக்கிற மழையெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் தான் நமக்கு வந்து சொல்லணும். இதுக்கு மேலே கிடைக்கிற மழையெல்லாம் நமக்கு வந்து கூடுதல் சிறப்பு தான். அதனால் இந்த சுற்றுமழையை கரெக்டாக கொஞ்சம் தென் மாவட்ட மக்களை யூஸ் பண்ணிக்கோங்க. தென் மாவட்டங்களுக்கு வர வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாக போகிறது ஜனவரி மாதம். அதனால் நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்ப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.